தமிழ்நாடு எஜுகேஷன் பாலிசி அதையெல்லாம் வெளியிட்டாங்க. அன்று குலக்கல்வியை எதிர்த்தார் பெரியார், இன்று என்இபியை எதிர்க்கிறார் ஸ்டாலின். அதற்காகவே புதிய ஸ்டேட் பாலிசி, எஜுகேஷன் பாலிசியை உருவாக்கி இருக்கிறார். ஆஹா ஓஹோ அப்படின்லாம் ஒரு பக்கம் மேடை போட்டு பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு செய்தி வந்திருக்கு. என்னென்னா, இன்ஜினியரிங் அட்மிஷனில் இரண்டாம் கட்ட கவுன்சிலிங் நடந்துகிட்ருக்கு. நல்ல மார்க் எடுத்த பசங்களுக்கெல்லாம் கூட அங்கீகாரம் பெறாத இன்ஜினியரிங் காலேஜுக்கெல்லாம் கூட அட்மிஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரே குல குளறுபடியாக இருக்குது. மாணவர்களுக்கும் எப்படி தேர்ந்தெடுக்கணுங்கிற ஒரு சரியான வழிகாட்டுதல் இல்லை அப்படின்னு பல பேர் சொல்லியிருக்காங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழே கிட்டத்தட்ட நானூற்றி இருபத்தி மூணு காலேஜ் இருக்குது. அதில் கிட்டத்தட்ட one point eight seven lakhs B E B Tech course மட்டுமே இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா பல காலேஜஸ் அங்கீகாரம் பெறாத காலேஜெல்லாம் நல்ல மார்க் எடுத்த பண்ணவங்களாம் சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கே அதுக்கு அங்கீகாரமே இல்லை அப்படிங்கிற செய்தி வரும் பொழுது வேறு எதை சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காங்கங்கிற செய்தி வந்திருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் நீட்டை ஏன் எதிர்க்கிறது என்பது இப்போ புரியுதா? அவ்வளவுதான். அந்த ஒரு கேள்விக்கு இந்த செய்திக்கு கேள்வியை எதிர்கேள்வியை கேட்டாவே போதும். ஒரு அங்கீகாரம் பெறாத டுபாக்கூர்னு சொல்லுவாங்க இல்லையா, எங்க லோக்கல் மெட்ராஸ்ல அப்படிதான் சொல்லுவாங்க. அப்ப டுபாக்கூர் காலேஜை வந்து எப்படி கொடுக்க முடியும் கவுன்சிலிங் வரக்கூடிய ஆள்?
ஆமாம், அதான் ஒரு தகவல் சொல்கிறாங்க. இருபத்தி ரெண்டு காலேஜில் ஜீரோ அட்மிஷன்,
ம்
நானூற்றி நாற்பத்தி ஏழு காலேஜில் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் ஃபில் ஆகிருக்குது.
ம்
அப்படின்னா அந்த காலேஜெல்லாம் தொடங்குறதுக்கு இவங்களும் அனுமதி கொடுத்துருக்காங்க.
ஆமா, அனுமதி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்முடைய அமைச்சர் மாசே ஒரு கருத்து சொன்னார் மெடிக்கல் காலேஜ் பத்தி. ஒரு மருத்துவக் கல்லூரி போலி மருத்துவக் கல்லூரியா என்பதை வந்து அரசாங்கம் சொல்லாதான், மாணவர் நர்சிங் காலேஜ் பத்தி சொல்லும்போது, பேராமெடிக்கல் பத்தி சொல்லும்போது அது போலியான கல்லூரியா என்பது மாணவர்கள் தான் கண்டுபிடிக்கணும்.
இந்த நர்ஸ் நர்சிங் காலேஜ் சம்மந்தமாக இருப்பேன், பேராமெடிக்கல் பேராமெடிக்கல்
அப்ப அரசாங்கம் எதுக்கு இருக்கு? அப்ப எந்த அளவுக்கு வந்து ஊழல் இந்த கல்வித்துறையில புரையோடி இருக்கிறது நம்ம பார்த்துக்கலாம். நல்ல உதாரணம். இப்போ வந்து அங்கீகரிக்கப்படாத ஐந்து கல்லூரிகள் அந்த லிஸ்டிங்ல எப்படி வர முடியும்? கம்ப்யூட்டர் லிஸ்ட் தானே கொடுக்குறாங்க, சும்மா மேனுவலா ஒன்று கொடுக்கலையே. அந்த லிஸ்டிங்ல எப்படி காலேஜ் செலக்ட் பண்ண முடியும்? அப்போ அந்த டேட்டாவை என்டர் பண்ணது யாரு? அது ஏதாவது லஞ்சம் யாராவது கொடுத்தாங்களா? அந்த சம்பந்தப்பட்ட அந்த டேட்டா என்ட்ரி பண்ணக்கூடிய கம்ப்யூட்டர் டிபார்ட்மெண்ட் ஊழல் நடந்ததா? இல்லை ஒட்டுமொத்த கவுன்சிலிங் டிபார்ட்மெண்ட்லேயே இந்த குளறுபடியா? இதெல்லாம் அரசாங்கம் தெளிவுபடுத்தணும். இல்லாட்டினா இந்த திராவிட மாடல் அரசாங்கம் என்பதே வந்து பழைய ஐபிஎஸ் வந்து ஃபோர் டுவெண்ட்டின்னு சொல்லுவாங்க. இப்போ பாரதிய நியாயசாஸ்திரத்துல வேற நம்பர் வந்து இருக்கும். சீட் அண்ட் ஃப்ராடுக்கு ஃபோர் ஃபோர் டுவெண்ட்டின்னு சொல்லுவாங்க.
ஒரு தனியாரோ ஒரு தனி நிறுவனமோ ஒரு ஆளோ பண்ணலாம், சீட் அண்ட் ஃப்ராட் பண்ணலாம்.
இப்போ நமக்கு என்ன ஒரு அச்சம் வருதுன்னா, இப்போ இது போன்ற அங்கீகரிக்கப்படாத கல்லூரிகள் கூட கோஸ்ட் லெக்சர்ஸ் யாராவது இருக்காங்களா அப்படிங்கிற.
ம்
ஏன்னா இப்போ கோஸ்ட் லெக்சர் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி சொச்சம் பேர் இருந்தாங்கன்னு கண்டுபிடிச்சாங்களா, அறப்போர் இயக்கம் கூட கேஸ் போட்டிருந்தாங்களே, அது போல கோஸ்ட் லெக்சர்ஸ் அங்கேயும் போறாங்களான்னு நமக்கு தெரியல.
ஆமா, தெரியாது. அடுத்து அடுத்து நோண்டி பார்த்தா தெரியும். அப்ப எந்த அளவுக்கு மோசமா இருக்கு பாருங்க. தமிழகத்துல கல்வி உயர்கல்வித்துறையா இருக்கட்டும், பள்ளி கல்வித்துறையா இருக்கட்டும், தமிழக ஆளுநர் வந்து ஒரு மீட்டிங் கன்வி கன்வீன் பண்றாரு. அதுக்கு போகக்கூடிய துணைவேந்தர்களை கூப்பிட்டு மிரட்டி இருக்கு தமிழக அரசு. அது பழைய செய்தி பார்த்தோம் இல்லையா?
ஆமா, பழைய செய்தியெல்லாம் ஒரு மாசத்துக்கு முன்னால
ஒருத்தர் ஒரு மாசத்துக்கு முன்னாடி சொல்றேன். அது ஒருத்தர் மேல போலீஸ் புகாரே கொடுத்து ஒரு பயந்து போய் வீட்லயே உட்காந்துட்டார். அப்ப இந்த அளவுக்கு வந்து தமிழக அரசு கல்வித்துறையில எந்த அளவுக்கு அரசியல் விளையாடுகிறது, அரசியல் தலையீடு இருக்கிறதுன்னு நம்ம பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாருங்க, இங்க உள்ள இன்னைக்கு பாருங்க, பிளஸ் ஒனுக்குலாம் இனிமேல் வந்து இது கிடையாது, தேர்வு கிடையாது, பொது தேர்வு கிடையாது.
பொதுத் தேர்வு கிடையாது.
எட்டாம் கிளாஸ் வரைக்கும் ஆல் பாஸ். இப்ப நைன்த் டென்த்ல என்ன சொல்றாங்கன்னா இருபத்தஞ்சு பெர்சன்ட் மார்க் எடுத்தா பாஸ் ஆகும். ஏன்னா பத்து பத்து பர்சன்ட் மார்க்கு கவர்மெண்ட் போடும் போல் இருக்கு. அதே போல பிளஸ் ஒன் பிளஸ் டூல வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எடுத்தா பாஸ் ஆகும். இன்டர்னல் மார்க்லாம் இருக்குல்ல, அவ்வளோதான் பாஸ் ஆயிடலாம். அதுல இந்த பிளஸ் ஒன் பிளஸ் டூல புக் பேக் கொஷின்ஸ்னு இருக்கு. அந்த புக் பேக் கொஷின் தவிர வேற கொஷினே வராது.
ம்.
வந்தா வந்து அவுட் ஆஃப் சிலபஸ் சொல்லிட்டு அதுக்கு வந்து மார்க் கொடுத்துருவாங்க. அதுல ஒன் வேர்டு இது அப்ஜெக்ட் டைப் கொஷின்ஸ் இருக்கு. அதுவும் அந்த கொஷின்ஸ் தான் வரும், வேற எல்லாம் வராது. அப்ப அந்த அப்ஜெக்ட் டைப் கொஷின் மனப்பாடம் பண்றான், புரிஞ்சுக்கல. இந்த மாதிரி கேட்டால் அது சி போடணும், இது மாதிரி கேட்டால் ஏ போடணும், அவ்வளவுதான். அது பொறுத்த வரைக்கும்
எப்படியோ அண்ணா பெரியார் பத்தி ஒரு பத்து பன்னெண்டு கேஸ்ன்னு வந்துட போகுது, முதல்வர் தொடங்கி வச்ச திட்டம் வரப்போகுது.
வந்துடும், அதுல வந்துடும், அதெல்லாம் வந்துடும். இப்படி தமிழக கல்வித்துறையை பற்றி வந்து தமிழகத்துடைய கல்வி நிலைமை பற்றி ஏற்கனவே அந்த பழைய செய்தி, ஒன்பதாம் கிளாஸ் படிக்கக்கூடிய பையனுக்கு வந்து மூன்றாவது நான்காம் ஆண்டு நான்காம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த பாட புத்தகத்தை படித்து எழுதுவதில் சிரமம் இருக்கிறது. அப்புறம் எப்படி அவன் பத்தாம் கிளாஸ் பாஸ் பண்ணுவான்? ஆனா பாஸ் பண்ணிடுறான். இந்த மாதிரி கவர்மெண்ட்டுடைய அதாவது ரிசல்ட்டை காட்டுவதன் மூலமாக கல்வித்தரம் உயர்ந்ததாக வெளியில வந்து பத்திரிகையில் செய்தி போட போடுகின்ற காரணத்தினால கல்வித்தரம் உயரவில்லை, கல்வித்தரம் நாளுக்கு நாள் கீழே போய் கொண்டே இருக்கிறது. எல்லா இடத்துலையும், உயர்கல்வியிலும் சரி இதுலயும் சரி.
என்ன இப்படி சொல்றீங்க?
ம் ம்
கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச தொள்ளாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு பேர் நல்ல காலேஜில் சேர்ந்திருக்காங்க தெரியுமா?
ம்
தொள்ளாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு காலேஜ் அப்படின்னு முதல்வரே சொல்லியிருக்கார்.
அந்த நம்பர் என்ன நம்பர்னு புது நம்பர் கேட்கணும் அவர்கிட்ட.
புதிய இலக்கத்தை அவர் கண்டுபிடிச்சிருக்கார்.
ஆமா, அதனால பாரதியார் வந்து பாடியிருக்கார், கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு. அப்படி ஒரு வள்ளுவந்தனை உலகனுக்கே தந்த பல பல்விதமான சாத்திரங்கள் அதெல்லாம் கொடுத்த தமிழ்நாடு என்றெல்லாம் பாடியிருப்பார். அப்படி இருந்த நான், ஏ இந்த விவேக் வசனம் அவர்கள் எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன். அப்ப பாரதியார் பார்த்த போது அப்படி இருந்த தமிழ்நாடு இப்ப இந்த அளவுக்கு மோசமா போயிருக்கிறது. எழுத படிக்க தெரியாத ஒன்பதாம் வகுப்பு மாணவன்.
தமிழும் வாழாது, மற்ற எதுவுமே வாழாது. அந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது. அதனால இந்த திராவிட மாடல் அரசாங்கமே வந்து ஃபோர் டுவெண்ட்டியா என்ற சந்தேகம் வர ஆரம்பித்திருக்கிறது. அதை நீக்க வேண்டும் என்றால் அந்த கவுன்சிலிங் டிபார்ட்மெண்ட், அந்த கம்ப்யூட்டர் டிபார்ட்மெண்ட் உள்ள அத்தனை பேரையும் விசாரித்து சட்ட ரீதியான கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அப்படி எடுக்காவிட்டால் இந்த திராவிட மாடல் அரசாங்கமே ஒரு ஃபோர் டுவெண்ட்டி என்று மக்கள் கருத ஆரம்பித்து விடுவார்கள்.